ஒரு பசுமையான பண்ணையில் செம்மறி ஆடு மற்றும் நேசமான பன்றியின் கதை. பசுமையான பண்ணையில் ஒரு செம்மறி ஆடும் ஓர் பன்றியும் வாழ்ந்து வந்தன. செம்மறி ஆடு சிறிய மாடுகளுக்கு வழிகாட்டியாக இருந்தது. அதன் அழகான சுருட்டை முடிகளும் ஆரோக்கியமான மேய்வும் பண்ணைக்கு வண்ணம் சேர்த்தன. பன்றி அழகான பச்சை மேட்டில் உருண்டாடி மகிழ்ந்தது. அதற்கு எப்போதும் எல்லோரிடமும் பாசமும் சிரிப்பும் மட்டுமே. ஒரு நாள் செம்மறி ஆடு பசுமையான மேட்டில் மேய்ந்து கொண்டிருந்தது. பன்றி அதருகில் வந்து, நம் பண்ணையின் பின்னே ஒரு புது இடம் கண்டுபிடித்தேன். அது மிகவும் அழகாகவும் வித்தியாசமாகவும் உள்ளது. என்னுடன் வருவாயா என்று கேட்டது. பசுமை மட்டுமே தெரிந்த எனக்கு புதிதாக ஏதாவது பார்க்க வேண்டும் என்று செம்மறி ஆடு கூறியது. இருவரும் ஓடிக்கொண்டே பண்ணையின் பின்புறம் சென்றனர். அங்கு சிறிய குட்டை ஆறாக ஓடியது. அதன் நீரில் தங்க நிற ஒளி வீசும் மீன்கள் திரண்டு விளையாடிக் கொண்டிருந்தன. செம்மறி ஆடுக்கு இது புதிய அனுபவமாக இருந்தது. இந்த சிறிய குட்டையில் குளிக்கலாமா என்று பன்றி சிரித்து கேட்டது. நான் குளிக்க மாட்டேன், ஆனால் உன்னை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ஆடு சொல்லியது. பன்றி சிறிய குட்டையில் குதித்து நீந்தி விளையாடியது. செம்மறி ஆடு அதன் உடலை தண்ணீரில் நனைந்து கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தது. பன்றி புன்னகையுடன் குளிக்கும்போது அதன் பாசம் அங்கு ஒட்டியிருந்த ஒவ்வொரு உயிருக்கும் தெரிந்தது. ஒரு நாள் பசுமையான பண்ணையில் கனமழை பெய்தது. மழையால் பஞ்சு போன்ற மண் பிசைந்து சகதிகளாக மாறியது. செம்மறி ஆடு மண்ணில் அடிக்கடி சிக்கி தவித்தது. பன்றி உடனே ஓடி வந்து தனது நரம்பு பலத்த கால்களை பயன்படுத்தி செம்மறி ஆடுக்கு உதவியது. நாம் ஒருவருக்கொருவர் எப்போதும் துணை நிற்போம் என்று பன்றி கூறியது. மழை நின்றதும் பண்ணை முழுவதும் பசுமை நிறைந்தது. செம்மறி ஆடு பன்றியை பாராட்டி, நான் இங்கு மட்டும் எப்படி வாழ்ந்தேன் என எண்ணும்போது உன் பாசமும் உதவியும் என்னை நிறைவாக வைத்திருக்கின்றன என்று சொன்னது. இருவரும் மீண்டும் பசுமையான மேட்டில் விளையாடத் தொடங்கினர். அவர்களின் நட்புக்கு எல்லா கால்நடைகளும் மகிழ்ந்து பாராட்டின. அந்த பசுமையான பண்ணை எப்போதும் மகிழ்ச்சியும் பாசமும் நிறைந்ததாயிருந்தது. நட்பு எனும் செம்மையால் ஒளி வீசும் பசுமையான பண்ணை எப்போதும் தன்னுடைய சிரிப்பை இழக்காதிருந்தது.